டேய் சக்கல தண்ணியை முறா, தண்ணியை முறு.
குறவன் குளம் அண்ணே வாங்கண்ணே, எவ்வளவு நேரம் அண்ணே?
நீங்களா வெளியே போயிருங்க, இல்லாட்டி தண்ணியை ஊத்தி விட்டுருவாங்க, பாத்துக்கோங்க.
இல்ல இருக்கீங்களா இல்லையா வந்து சொல்லிட்டு போங்க.
தண்ணியை முந்த கையில வச்சுக்க. ஏய் ஊத்திடுறா, ஊத்து. எந்த காடி ஊத்தி விடு, ஊத்தி விடு, தண்ணியை ஊத்து. எந்திரிச்சா பாரு, இல்லாட்டி ஊத்திடு.
யாராச்சும் ஒரு ஆளாச்சும் வந்து சொல்லிட்டு போங்கண்ணே. குறவன் குளம் இருக்கீங்களா இல்லையா?
இல்லாட்டி ஊத்தி விட்டுரு. வெளியே எந்திரிச்சா பாரு, தண்ணியை ஊத்துறா. பட்டதரிசி அம்மன் அரியூர், அதில் ஏத்தாடக்கூடிய எம்என் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையவெட்டி அணை. இந்த ஆட்டம் முடிஞ்ச மாதிரி
இதற்கு அடுத்தபடியாக எம் கே எஸ் சேது நினைவாக K M P friends club Komanampatti ரெடியா இருந்துக்காங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக செவன் ராக்கெட்
கொடுக்கல, கொடுத்தா போடுவோம், இல்லாட்டி இல்ல. அமௌண்ட் இல்லாட்டி யாருக்குமே ரவுண்ட் இல்ல.
அண்ணே அண்ணே
do or die third raid. Kuravan குளத்துக்கு தேர்ட் ரைட்.
அப்படியே உட்காருண்ணே.
ஏய் நீ காத முடியாதாடே.
தேங்கல்பட்டி நரேஷ் சர்மா அழைக்கிறார். அண்ணே வாங்கண்ணே, உங்களை ரொம்ப நேரமா தேடுறாங்கண்ணே.
அழகுடா, படம் காட்டுறாடா.
Do or die third raid. Lingavadi அணியினருக்கு தேர்ட் ரைட்.
காலத்துக்குள்ள சாப்பிடணும் அப்படிடா. ரெடியாடுறா. கார்த்திக் தம்பி விளையாடுறாங்க. அங்கே அவன் எத்தனை பாயிண்ட் விட்டான்னு பாரு. லைட்டாக மூவாயிரம் நான் பூரா போட்ட பூரா வந்துட்டு இருப்பேன். உருப்படியா இல்லைடா நீங்கள்.
இங்கே
நீங்கள்
கோடாங்கிப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
விளையாட விட்றா.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். அண்ணே தவமணி அண்ணே எங்க இருந்தாலும் கவுண்டிக்கு வாண்ணே.
இதற்கடுத்து பட்டதாரி Ariyur M N sports club Idaiyapatti ரெடியா இருங்க, வெளியே போனோடனே உள்ள வந்துடணும். அதற்கடுத்து A K P Adaikkampatti K J B Kubirjali brothers Kallanthiri நீங்க தயாரா இருந்துக்கங்க. அதற்கடுத்து ஏகேபி ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளையகுன்று புது
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம் பி கிரவுண்டில்.
அழகுமலை துணை ஆலாத்தூர் நீங்களும் தயாரா இருந்துக்குங்க.
ஏய் அமர்த்துறா, என்னடா சொல்ற? அங்கே மாதிரி புகழ் பாடிக்கிட்டு இருக்கேன் பாரு. அங்கே தொட்டுட்டாடா அவனை. ரெடியா இல்லடா நீ கார்னரு. யார் அவன்லாம் நிற்க அப்படி காரத்தானே?
கடைசி ஐந்து நிமிடம்.
ஆ ஆ கூட்டு வந்திருக்காங்களா விஏ செட்டில்?
கிரவுண்ட் ஏ கிரவுண்ட்ல கடைசி ஐந்து நிமிடம். இதற்கடுத்து பட்டதாரி Ariyur M N sports club Idaiyapatti அண்ணா ரெடியா இருந்துக்கங்கண்ணே.
நில்றா நறுக்குண்டு வைக்கலடா, நில்றா நில்றா நறுக்கு நில்றா, ஏழு நில்றா. ஏ ஏய் இதெல்லாம் வைக்கவே இல்லைடா பக்கு.
லிங்காவளிக்கு தேர்ட் ரைட்.
ஏய் பக்கு வச்சானாவே வச்சு அந்த காலை தூக்கணும். சும்மா காலை நீட்டிட்டு வந்தா பக்கா.
சொல்லியாச்சுண்ணே சொல்லியாச்சுண்ணே Third right.
ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா. இல்லை ஃபஸ்ட்டே போய் எரிஞ்சு வந்துடலாம். யாருன்னு சரி நில்றா, ஃபீல் பண்ணாதடா.
கோடாங்கிப்பட்டி தேர்ட் ரைட். கடைசி நான்கு நிமிடம்.
இப்போ ரெடியாடுறா,
ஏ கிரவுண்ட்ல கடைசி நான்கு நிமிடம்.
வெளியே இருக்கிறாங்க, பேசாதீங்க.
இப்போ ரெடியாடுறா, உனக்கு கிடைக்குமேடா. அரே அதாடா நீ முன்னாடியே பண்ணிருக்கணும். இப்போ இங்கே வச்சு அடிக்க மாட்டான் விட்டுட்டேன். காசு முடியானே போயிட்டான்டா மறுபடியும். காசு நிற்கிறான்டா இங்கே. போயிட்டான்டா. சூப்பரா டே. சரிடா கார்னரு சரிடா. நீ சரியில்லடா டே கார்னரு. நீ முன்னாடியே
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
இல்ல வீடியோ பார்த்து ரிவ்யூ எடுக்க. இது ப்ரோ கபடி எல்லாம் இல்லனே, வீடியோ பார்த்து ரிவ்யூ எடுக்க.
செல்ல இப்போ உடச்சி
டக்குன்னு உள்ள வந்துருங்க.
ரெடியாடுறா. டே போடா. ஏய் சரிடா, அழகுடா. டே சூப்பர் டி பண்ணுறா. என்னடா இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க? சரி வா தம்பி, வெளியில் வந்துட்டீங்க. டோட்டலாக வெளியே வந்துட்டான்டா. என்னடா பாடி வெளியே வச்சு சளி போனால் வெளியே வந்துட்டுக்கிட்டு.
கடைசி இரண்டு நிமிடம்.
ஏ கிரவுண்ட்ல ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
ஐயோ ஒரே சைஸ்டா, உன் வயசுக்காரங்க தான்டா. ஆமாம்
இடைவெட்டி நீங்க உள்ள வாங்கினேன்.
சாத்தாம்படி கேப்டன் கம்பியை நடுவும்.
இல்லைடா, அவன் சொல்கிற செய்டா. நீ
வந்து கேட்டீங்க, நீங்க வாட்டில போயிட்டீங்க.
போட்டுவிட்டான்டா. காசு மிட்டாய் எல்லாம் விளையாடுவேன் போலக்க. ஆ போனஸ் போட்டுட்டான்டா, போட்டான்டா.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
டைம் வேஸ்ட் பண்ணிட்டு வாடா. யார் உருப்படியெல்லாம் வந்திருக்காங்க எல்லாமா? ஆ யார் யார் விளையாட போகிறீங்க?
Do or die third raid. Lingavadi ஒன்னு, குறவன்குளம் இரண்டு.
அவங்க மேட்ச் போய் பார்ப்போம்டா. அங்கே பெரிய அவங்களுக்கு ஏதோ சாமி ராஜி வழக்கடா. இங்கே
கோடாங்கிப்பட்டி
இப்படி வாங்கக்கூடாதா? என்ட்ரு பண்ணிட்டு எத்தனை டீம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போகணும்.
அவன் பிடிச்சி பிடியா விரட்டுறா. ஏய் சேஃப்டா. ஏய் பிடிச்சன் பையன். ஏய் ரெடியாரா. டேய் ரெடியாரா.
ரைட் வந்துருங்க.
ஏடா இவனை பிடிக்க முடியாதுங்களாடா? என்னடா சின்ன பையன் ரெடியாரா. சரிடா அவ்வளோடா அதான்டா. காளி என்னடா விளையாடுற?
குளம் மூன்று, ஒரு புள்ளி முன்னிலையில் லிங்காவடி.
விரட்டுறா டேய். ஓடியாடா அதான்டா. வேணாம்டா டேய். ஏய் வேணாம் விட்றா.
கோடாங்கிவட்டி ஒன்னு, லிங்காவடி மூணு.
ஏழே வேணாடா நில்றா.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
கோடாங்கிவட்டி ஒன்னு,
தொட்டா சிங்கிளா இருக்கட்டும். ஒருத்தர் ஒருத்தர் அடிங்க அடிச்சு வெளியே வந்துட்டு.
பொந்துகம்பட்டி கோமணம்பட்டி அண்ணே பி கிரவுண்டுக்குள்ள வாங்கண்ணே. ஆட்டம் முடிஞ்சுனே. கோமணாம்பட்டி பொந்துகம்பட்டி
சூப்பர்ரா டேய். போனஸ்ரா வாடா.
குளத்துக்கு third raid, do or die third raid.
அவனே தள்ளி விட்றா தம்பி.
கோடாங்கிப்பட்டி
அண்ணே பிளேயருக்கு பிளேயர் பேசாதீங்க, எதா இருந்தாலும் அம்பேர்ட்ட கேளுங்க, அதுதான் அம்பேர் வச்சிருக்கோம்.
ஏய் பிடிச்சி தூக்கிட்டு வாடா.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இரு அணியிலும் சம வெற்றி புள்ளி நான்கு நான்கு.
கோடாங்கி கேப்டன், கோடாங்கிவட்டி கேப்டன் வாங்கண்ணே. கோடாங்கிவட்டி கேப்டன். இந்த.